Hi friends, next week TET exam எழுத போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Psychology யில் கேட்கப்படுவதாக எதிர்பார்க்கக்கூடிய நூறு முக்கிய வினாக்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தவிர வேறு எந்த கொஸ்டினுமே கேட்க வாய்ப்பு கிடையாது. நீங்கள் இதை படித்தா போதும். உங்களுக்கு நோட் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் பிடிஎஃப்னு அனுப்பி உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து அனுப்புனீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து பிடிஎஃப் வந்து அனுப்பப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வளர்ச்சி எந்த திசையில் நடைபெறும்? தலை முதல் பாதம் வரை. செகண்ட் கொஸ்டின், மையத்தில் இருந்து வெளியே செல்லும் வளர்ச்சி எது? ப்ராக்சிமோடிஸ்டல் வளர்ச்சி. தேர்ட் கொஸ்டின், செய்து கற்றல் கோட்பாடு யாருடையது? John Dewey. Fourth question, trial and error கோட்பாடு யாருடையது? Thorndike. Fifth question, classical conditioning யார் முன்வைத்தார்? Pavlov. Sixth question, operant conditioning யார் கொடுத்தார்? ஸ்கின்னர். உங்களுக்கு நோட் பண்ணிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேணாலும் என் கமெண்ட்ல உங்களுடைய விருப்பத்தை கூறுங்கள். செவன்த் கொஸ்டின், இன்சைட் லேர்னிங் யாருடையது? Kohler. Eighth question, social learning theory யாருடையது? பாண்டுரா. நைன்த் கொஸ்டின், மாஸ்லோ தேவையியல் வளர்ச்சி வரிசையின் உச்சநிலை எது? Self actualisation. Tenth question, உள்ளார்ந்த ஊக்கம் எதனால் வருகிறது? மாணவர் உள்ளார்ந்த விருப்பத்திலிருந்து. பதினொன்றாவது கொஸ்டின், மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் கோட்பாடு யார் முன்வைத்தார்? கார்ட்னர். பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஐக்யூ சூத்திரம் யார் கொடுத்தார்? ஸ்டெர்ன். பதிமூன்றாவது question, M A equal to eight, C A equal to ten என்றால் ஐக்யூ ஈக்குவல் டு என்ன? எண்பது. ஃபோர்டீன்த் கொஸ்டின், மாணவர்களின் தனிப்பட்ட வேறுபாடுகளை உணர வேண்டியது யார்? ஆசிரியர். ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், வழிகாட்டலின் முக்கிய நோக்கம் என்ன? குழந்தையின் சரியான வளர்ச்சி. Sixteenth question, personality is dynamic organisation என்று யார் கூறினார்? Allport. Seventeen question, Oedipus and Electra complex எந்த கோட்பாட்டில் வரும்? Freud psychoanalytic theory. பதினெட்டாவது கொஸ்டின், காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் கோட்பாடு யாருடையது? Piaget.
நைன்டீன்த் கொஸ்டின், கன்சர்வேஷன் திறன் எந்த நிலையில் தோன்றும்? Concrete operational stage. இருபதாவது கொஸ்டின், ஸ்கேஃபோல்டிங் கோட்பாடு யார் முன்வைத்தனர்? வைகோட்ஸ்கி. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், குரோத் என்பதன் பொருள் உடல் வளர்ச்சி, அதாவது உயரம் மற்றும் எடை. இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், டெவலப்மெண்ட் என்பதன் பொருள் முழுமையான வளர்ச்சி, உணர்ச்சி, அறிவு மற்றும் சமூக உணர்வு. இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், நெகட்டிவ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் என்றால் என்ன? தீய விளைவை அகற்றுவது. இருபத்தி நான்காவது கொஸ்டின், கிரியேட்டிவிட்டி எந்த சிந்தனைக்கு சம்பந்தப்பட்டது? Divergent thinking. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், ரெடினஸ் லா யார் கூறினார்? தோரன்டைக். இதுதான் பார்ட் ஒன்ல இருக்கிற வீடியோ. பார்ட் டூவில் வந்து next set of twenty five questions வரும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நீங்கள் டெட்டில் பாஸ் ஆக வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பாய்.